வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது எல்லையில் அமர்ந்தவாளா, எல்லையில் அமர்ந்தவாளா, உன்னால வேலையில போன வீதியில போன வீதியில இல்லக்காயா பெருமளித்து ஆதார இல்லக்காயா பெருமளித்து மிரளமாக அருளும் மிரளமாக கும்ப கலசமம்மா புதுச்சோடி வரும் அம்மா, வேப்பல கலசமம்மா, வீதி எங்கும் வரும் அம்மா. கூப்பிட்டு அழைக்கும் போது எங்கேயோ ஞாபகமோ தாயே உனக்கு எங்கேயோ ஞாபகமோ, யார் மேல சிந்தனையோ சிந்தனையை நீ ஒழித்து மாறாத சிவமருளும் வைக்க முன்னிடம் ஓடாத சிவமருளும் ஒத்தி வைக்க முன்னிடம் எட்டு கை பிடித்தவள் எமனோட போர்வழியே எமனோட காவல் கொண்ட அம்பிகை அம்மனோட கிளியம் வேலையிலே அருளும் மேலுமாக அங்கம் சிரிசிரிக்கும் அருளாடி வருவாளா மேனி சிரிசிரிக்கும் அருளாடி வருவாளா.